ரிஷபராசியில் பிறந்தவர்களின் தனித்துவமான குணநலன்கள் மற்றும் 2026ஆம் ஆண்டு அவர்களுக்கான விரிவான ராசி பலன்களை கீழே காணலாம். ரிஷபராசி பொதுவான குணநலன்கள். ரிஷபம் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியாகும். இதன் அதிபதி சுக்கிரன், வீனஸ். நிதானம் மற்றும் உறுதி. காளையை சின்னமாக கொண்ட நீங்கள் எதையும் நிதானமாக சிந்தித்து செயல்படுவீர்கள். ஒருமுறை முடிவெடுத்துவிட்டால் அதிலிருந்து பின்வாங்க மாட்டீர்கள். ஆடம்பர பிரியர்கள். அழகான உடைகள், சுவையான உணவு மற்றும் வசதியான வாழ்க்கை முறையை விரும்புவீர்கள். கலை மற்றும் இசை மீது உங்களுக்கு அதிக ஈடுபாடு இருக்கும். நம்பகத்தன்மை. மற்றவர்கள் உங்களை முழுமையாக நம்பலாம். கடின உழைப்பாளிகளாகவும் குடும்பத்தின் மீது அதீத பாசம் கொண்டவர்களாகவும் இருப்பீர்கள். பிடிவாதம். சில நேரங்களில் உங்கள் கருத்துக்களில் மிகவும் பிடிவாதமாக இருப்பீர்கள். இதுவே உங்களுக்கு சில சமயம் பலவீனமாகவும் அமையலாம். 2026ஆம் ஆண்டு விரிவான ராசி பலன்கள். 2026ஆம் ஆண்டு ரிஷபராசிக்கு திருப்பு முனையாக அமையும் ஆண்டு ஆகும். முக்கிய கிரகங்களான சனி பகவான் லாபஸ்தானத்திலும் குரு பகவான் தனஸ்தானத்திலும் சஞ்சரிப்பது பெரும் நன்மைகளை தரும். 1. தொழில் மற்றும் உத்தியோகம், கெரியர். இந்த ஆண்டு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பொற்காலமாக இருக்கும். பதவி உயர்வு. நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பதவி உயர்வு மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்கும். முயற்சிகள். வேலையில்லாதவர்களுக்கு புகழ்பெற்ற நிறுவனங்களில் வேலை கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் கைகூடும். தொழில் வளர்ச்சி. சொந்த தொழில் செய்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். கூட்டுத் தொழிலில் இருந்த சிக்கல்கள் நீங்கி லாபம் பெருகும். 2. பொருளாதார நிலை, ஃபினான்ஸ். பொருளாதார ரீதியாக 2026 மிகவும் வலுவான ஆண்டாக இருக்கும். பணவரவு. ஜூன் மாதம் வரை குரு இரண்டாம் வீட்டில் இருப்பதால் பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். வராது என்று நினைத்த பழைய கடன்கள் வசூலாகும். முதலீடுகள். நிலம், வீடு அல்லது தங்கம் போன்ற அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வீர்கள். புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். 3. குடும்பம் மற்றும் காதல், ஃபேமிலி அண்ட் லவ். குடும்ப ஒற்றுமை. குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் நிலவும். பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள். சுபகாரியங்கள். திருமணத் தடைகள் நீங்கி விருப்பமான வாழ்க்கை துணை அமையும். குழந்தை பாக்கியத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும். காதல். காதல் உறவுகள் திருமணத்தில் முடிய வாய்ப்புள்ளது. எனினும் ஆண்டின் பிற்பகுதியில் பேச்சில் நிதானம் தேவை.
கல்வி, எஜுகேஷன். மாணவர்களுக்கு இது ஒரு வெற்றிகரமான ஆண்டு. உயர்கல்வி. ஆராய்ச்சித்துறை மற்றும் உயர்கல்வி பயிலும் மாணவர்களுக்கு அற்புதமான முன்னேற்றம் உண்டு. போட்டித் தேர்வுகள். அரசு தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் கடினமாக உழைத்தால் நிச்சயம் வெற்றி பெறலாம். ஆரோக்கியம். ஆரோக்கியத்தில் பெரிய பாதிப்புகள் ஏதுமில்லை என்றாலும் சில விஷயங்களில் கவனம் தேவை. சோம்பல். சனி பகவானின் பார்வையால் அவ்வப்போது சோர்வு அல்லது சோம்பல் ஏற்படலாம். உணவு கட்டுப்பாடு. கண் சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது செரிமான கோளாறுகள் வரலாம் என்பதால் சரிவிகித உணவு அவசியம். பரிகாரங்கள், ரெமெடிஸ். இந்த ஆண்டு முழுவதும் மேன்மையான பலன்களைப் பெற வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு நெய் தீபம் ஏற்றி வாருங்கள். பிரதோஷ காலங்களில் நந்தீஸ்வரருக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபடுவது தடைகளை நீக்கும். ஏழை எளிய பெண்களுக்கு உங்களால் முடிந்த தானத்தை செய்யுங்கள். குறிப்பு: மேற்கண்ட பலன்கள் பொதுவான கோச்சார நிலையை அடிப்படையாகக் கொண்டவை. உங்கள் தனிப்பட்ட ஜாதக ரீதியாக பலன்கள் மாறுபடலாம்.